கரூரில் தேசிய யோகா ஸ்போர்ட்ஸ் கிராண்ட் சாம்பியன்ஷிப் 2024 போட்டி. கரூர் மாவட்டம் தனியார் கூட்ட அரங்கில் 9வது ஆண்டு தேசிய யோகா ஸ்போர்ட்ஸ் கிராண்ட் சாம்பியன்ஷிப் 2024 போட்டி தி யூனிவர்சல் யோகா அகாடமி ஸ்ரீ சிவசண்முகம் தியான பீடம் சிவசண்முகம் குருஜி தலைமையிலும் சிறப்பு விருந்தினராக ரத்தன் யோகா ஆச்சாரி டி லோகேஷ் கலந்து கொண்டார். World Yoga Federation, Tamil Nadu Sports Yoga Foundation, தேசிய யோகா ஸ்போர்ட்ஸ் கிராண்ட்ஷிப் சாம்பியன்ஷிப் ஆகியோர் இணைந்து யோகா போட்டிகள் நடைபெற்றது. அதிக யோகா மாணவர்கள் ஒருங்கிணைந்து தொடர்ந்து 15 நிமிடங்கள் அதிவேக கோர கசரான நிலையில் உடலை சமநிலையில் வைத்திருந்த சோழன் உலக சாதனை படைக்கும் யோகா போட்டிகள் common category special event champion of champion 5 வயது முதல் 16 வயது வரை யோகா பயிற்சி பெற்ற மாணவர்கள் கரூர், மதுரை, சேலம், நாமக்கல், திண்டுக்கல், திருப்பூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி சான்றிதழ் வழங்கப்பட்டது. மாணவ மாணவிகள் போட்டியில் கலந்து கொண்டு சாதனை படைத்தார்கள்.